विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத சுப்ரபாதம். ஆராவமுதே துயிலெழாயே. சூரியஸ்து தீப்தமுதயாச்சல மேத்ய பத்மானி ஆதாய நாத விகசந்தி தமாம்சி ஹந்தி அஸ்மன்மனாம்சி ச விகாசாய தர்ஷனார்த்தே ஸ்ரீசார்ங்கராஜ பகவன் தவ சுப்ரபாதம். உதய பருப்பதத்தின் மேல் கதிரவன் விரிந்து தாமரையை அலறச் செய்வது போல இருளை நீக்கி உலகுக்கெல்லாம் ஒளியை கொடுக்கும் தலைவா, உன் அருட்பார்வையால் என் மனமானது ஆனந்தம் அடைந்தது. சார்ங்கமென்னும் வில்லை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் ராஜனே, துயிலெழுவாயாக. ஸ்ரீ உடையவரின் அவயவ பிரபாவ அஷ்டகம். ஒன்றான ஸ்ரீ வானமாமலை சுவாமி முதல் பட்டம் அருளியது. மஸ்தகம் ஸ்ரீ சட்டாராத்திம் நாதாக்யம் முகமண்டலம் நேத்ரயுக்மம் சரோஜாக்ஷம் கபோலௌ ராகவம் ததா. ஸ்ரீ உடையவருக்கு நம்மாழ்வார் சிரஸ், நாதமுனிகள் முகம், உய்யக்கொண்டார் கண்கள், மணக்கால் நம்பி கன்னங்கள். இவ்வாறாக உடையவரின் முகத்தோற்றம் வர்ணிக்கப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ உடையவருக்கு நம்மாழ்வார் சிரஸ், நாதமுனிகள் முகம், உய்யக்கொண்டார் கண்கள், மணக்கால் நம்பி கன்னங்கள் இவ்வாறாக உடையவரின் முகத்தோற்றம் வர்ணிக்கப்படுகிறது.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानादिविपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव।
एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे ग्रीष्मऋतौ कटकमासे प्रथम्याम् अस्यां शुभतिथौ इन्दुवासर युक्तायाम् आश्लेषानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் ஆடி மாதம் ஆயில்யம் நட்சத்திரம். மாறனேரி நம்பி, பிள்ளை உறங்காவில்லிதாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். பிள்ளை உறங்காவில்லிதாசரின் கிருஷ்ண பக்தி. கண்ணன் அழகிய திருக்கண்களை பெற்றிருந்ததற்கு காரணம் அவனுடைய தாயான யசோதை அழகான கண்களை பெற்றிருந்ததே காரணம் என்று பிள்ளை உறங்காவில்லிதாசர் கூறுவாராம். மகனுடைய கண் அவனுடைய தாயின் கண்ணைப் போலவே அன்றோ இருக்கும் என்பது அவருடைய உறுதியான கோட்பாடு. அம்பண்ண கண்ணால் அசோதை தன் சிங்கம் என்று திருமங்கையாழ்வார் பாசுரம் அவருக்கு ஆதரவாக இருந்தது. திருப்பாவை பாசுர வியாக்கியானங்களை ஆச்சாரிய பெருமக்களிடம் கேட்டு வரும்போது ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் என்ற வரிக்கு விளக்கமாக பிள்ளை உறங்காவில்லிதாசர் பிள்ளைக்கு தாய் வழியாகாதே கண் என்று விளக்கம் அருளி செய்தார். பிள்ளையின் கண்கள் தாயின் சாயலை கொண்டிருக்கும் என்ற உடன்கூற்றை அவர் தெரிவித்தார். எம்பெருமானுக்கு என் வருகிறதோ என்ற அஞ்சுகின்ற மனப்பாங்கை பெற்றிருந்தார் பிள்ளை உறங்காவில்லிதாசர். கண்ணபிரான் தான் பிறந்த பொழுதில் அப்பொழுதுதான் பிறந்த குழந்தையாகையால் கம்சனால் தனக்கு ஏற்படக்கூடிய ஆபத்தை போக்கிக் கொள்ளும் பருவம் தனக்கு இல்லை. வசுதேவரும் தேவகியும் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தபடியால் அவனை காப்பாற்றுவதற்கு அங்கு வேறு யாரும் இல்லை. ஆனால் கம்சனோ எப்படியும் கண்ணனுக்கு தீங்கு விளைத்து விட வேண்டும் என்று நினைத்திருக்கிறான். அவனிடமிருந்து கண்ணன் தப்புவதற்கு காரணமாக அமைந்தது அந்த இருள் கூடிய இரவுதான். எனவே கண்ணனை காத்த அந்த இருளையே சரணம் புக வேண்டும் என்பாராம் பிள்ளை உறங்காவில்லிதாசர். ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில் கஞ்சன் வலை வைத்த வண்ணு கார் இருள் எல்லில் பிழைத்து என்ற பாசுரத்தை விளக்கும்போது பிள்ளை உறங்காவில்லிதாசர் எல்லோரும் அன்றைய கார் இருளை கைகூப்பி வணங்க வேண்டும் என்று அடிக்கடி கூறுவாராம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி. அச்சித் இயல். சுத்த சத்துவமாவது யாது? ராஜச தாமசங்கள் துளியும் கலவாமல் சத்வம் மட்டும் தனித்து ஞானத்தையும் ஆனந்தத்தையும் உண்டாக்குவதாய் கர்மத்தால் அல்லாமலே எம்பெருமானின் விருப்பத்தாலே மட்டுமே விமான கோபுர மண்டபங்கள் முதலியவைகளாக பரிணமிக்க கடவதாய் மாறுபாடு அடையக்கூடியதாய் இருக்கும் நித்திய விபூதியாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.